தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஏற்கனவே வந்து அறிவிச்சிட்டாங்க, பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள் யாரும் இந்த கூட்டத்துக்கு வராதீங்க, நீங்கள் வந்து டிவிலே பாருங்க அப்படின்னு வந்து இதுக்கு முன்னாடியே வந்து கூட்டத்தை பார்த்துட்டு அறிவிச்சாங்க விஜய் சார்பாக. அதையெல்லாம் விட்டுட்டு விஜயை பார்க்கணுன்ற ஒரே காரணத்துக்காக, அதுவும் நேரில் பார்க்கணுன்றதுக்காக செல்போனை கையில் எடுத்துன்னு ஃபோட்டோ எடுக்கணும், அவரை கிட்ட இருந்து பார்க்கணும் விஜயை அப்படின்னு நினச்சிட்டு வந்தவங்க தான் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்ட்டு. தப்பெல்லாம் வந்து நாமளே வச்சுட்டு போலீஸ் ஒரு மாதிரி சொல்லுது, ஆளும் கட்சி ஒரு மாதிரி சொல்லுது, தமிழக வெற்றி கழகம் ஒரு மாதிரி சொல்லுது, இதில் சதி நடந்துருச்சுன்னு சில பேர் சொல்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க. மதுரை ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க, வெள்ளிக்கிழமை தான் விசாரணை செய்ய முடியும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு ஒரு குழு அமைச்சிருக்கு, அவங்களும் வருவாங்க. தமிழக அரசு ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க, அதுவும் விசாரணை செஞ்சுருக்கிறாங்க. இந்த கூட்டம் இல்லை, எந்த கூட்டமும் இருந்தாலுமே ஒரு சேஃப்டியாக போகிறது நல்லது.